உன்னதங்களிலே நம்மை உட்கார செய்தாராம். நம்ம இங்கே பூமியில் தானே இருக்கோம். செய்வாரும் இல்லை, செய்தார். இல்லையா? அது என்ன இப்படி போதிக்கிறார்? செய்தார்னு சொல்கிறாரு. எபேசியர் 2:7 வாசிங்கன்னா, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் செய்தார். போதிக்கணும்ப்பா, கடைசி காலம். செய்வாருங்கள, உட்காரவும் செய்திருக்காரு. எப்படி? அதைத்தான் பார்க்க போகிறீங்க. எசேக்கியேல் 11:19 அவர்களின் கட்டளையின்படி நடந்து, நல்லா கவனிங்க, மாம்சத்தில் இருக்கிறவன் எவனும் அவருடைய கட்டளையின்படி நடக்க முடியாது தான். ஆனால் அவர்கள் என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து, அதையே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த இருதயம், அவர் கொடுக்கிற இருதயம், அவருடைய நியாயங்களின்படி நடக்க, அவர் கட்டளையின்படி நடந்து அவருடைய நியாயங்களையெல்லாம் கை கொள்ள அந்த இருதயம் அப்படியே காத்துக்கிட்டு இருக்கும். அதையே நோக்கி போகும். ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்திலே புதிய ஆவியை கொடுத்து, ஹலோ, உன் ஆவி இல்லை, அது ஒரு புதிய ஆவி. நல்லா கவனி, புதிய ஆவியை கொடுத்து, பழைய ஆவி இல்லை. சரி, அவர் உள்ளத்திலே புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு, இனி அது கல்லாக இருக்காது, மாம்சம் எதையும் உள்ளே வாங்குறதுக்கு கஷ்டப்படாது. ஆனால் சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். இந்த அனுபவம் வரணும். இது எங்கள் பரலோகத்திலையா? பரலோகத்திலையா நிறைவேறுது? இந்த பூமியில் எப்போ கண்டீங்க? எப்போ இது நிறைவேறிச்சு உங்களுக்குள்ள? இதை தேட வேண்டாமா? ஹலோ, போதிக்கிறவர்களை போதிக்க வேண்டாமா? இதெல்லாம் கடைசி காலப்பா. ரோமர் 6:4 சொல்கிறாரு, மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல. கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பியிருந்தார். மரித்தோர் மற்றவங்கெல்லாம் ஜீவனுக்கு மரித்து கிடக்கிறாங்க, மரணத்துக்கு உட்பட்டு கிடக்கிறாங்க. அவர்களிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும், நல்லா கவனிக்க, காது கொடுத்து கேளுங்க, வெறும் வசனம் இல்லை, வார்த்தை இல்லைப்பா, இது நிறைவேறணும். உனக்குள்ள எனக்குள்ள நிறைவேறலைன்னு சொன்னால் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை. நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு. நல்லா கவனிங்க, புதிதான ஜீவன், பழைய ஜீவன் இல்லை. ஹலோ, புதிதான ஜீவன் கிறிஸ்துவுக்குள்ள. அதான் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாகும் ஞானஸ்தானத்திலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஹலோ, உண்மைதானா? அடக்கம் பண்ணப்பட்டுட்டீங்களா? இது நீங்கள் இல்லை, அடக்கம் பண்ணப்பட்ட அனுபவம் வரணும். திரும்பவும் பழைய மனுஷனாக எந்திரிச்சுக்கிட்டு ஞானஸ்தானம் வாங்கிட்டேன், ரட்சிக்கப்பட்டேன், நான் எப்படி வாழ்ந்தாலும் பரலோகம் போயிடுவேன், இந்த சபையில் இருந்தால் போதும், போதகர்களே என்ன கொண்டு போய் சேர்த்துருவாங்க. இல்லைப்பா, அடக்கம் பண்ணப்பட்டிருக்கணும். அடக்கம் பண்ணப்பட்டால் தான் எழுப்பப்பட முடியும். நீ மறுபடியும் பழைய மனுஷனாகவே எழுந்து வர்றதுக்கு ஞானஸ்தானம் உதவாது. ரோமர் 7:6 சொல்கிறாரு, இப்பொழுதோ நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல. அதான் பழைய ஏற்பாட்டு காலம், பழமையான எழுத்து, நியாயப்பிரமாணம். புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாய் உன் சரீர அவயவங்களெல்லாம் இனி புதுமையான ஆவியின்படி ஆவியின் பிரமாணத்திலே, ஆவியின் பிரமாணமாகிய அன்பிலே நிறைந்து ஊழியம் செய்யத்தக்கதாய் உன் சரீர அவயவங்கள் கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யத்தக்கதாக நம்மை கட்டியிருந்த நியாயப்பிரமாணத்துக்கு நாம் மரித்தவர்களாகி அது நின்று விடுதலையாக்கப்பட்டு இருக்கிறோம். சொல்ல தெரியுமா? விடுதலையாக்கப்படலைன்னா என்னன்னு கேளு. தேவசமூகத்தில் உட்காரு, கதறு, கூப்பாடு போடு, அழு, அதுக்கு உபவாசம் பண்ணு, அதுக்கு முழு இரவு ஜெபம் நடத்துங்கப்பா. என்னமோ முழு இரவு ஜெபம்னு சொல்லி ராத்திரி பகலுமாக விழிச்சிருந்து உலக தேவைக்கும் ஒவ்வொருத்தருடைய மன்றாட்டுகளை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு இல்லை. எங்களை சபையில் ஒரு எழுப்புதல் வரணும், நாட்டில் எழுப்புதல் வரணும். இதாயா எழுப்புதல்? இதை தவிர வேறு என்ன எழுப்புதல் வரும்? இப்படி 10 பேரை சபையில் எழுப்பிட்டீங்கனால அந்த ஊரே மனம் திரும்பிடும். உண்மை அதுதான். சரி, 2 கொரிந்தியர் 5:17 சொல்கிறாரு, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் உள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். அந்த அனுபவம் வரணும். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. என்னய்யா இது? என்ன என்னைக்கு நடந்தது? பரலோகத்தில் போயா? இங்கே நடக்க வேண்டாமா? சும்மா வந்தோம், ஆடினோம், பாடினோம், அந்நிய பாஷையில் பேசிக்கிட்டு இருந்தோம், கை தட்டினோம், கையை உயர தூக்கணும், கீழே போட்டோம், குதித்தோம், பாட்டு ரீங்காரமெல்லாம் புதுசு புதுசாக பாடினோம். இதெல்லாம் வேண்டியதாப்பா. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே இதுதான் முக்கியம். கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறியா? புது சிருஷ்டி ஆகிட்டியா? ஆகலைன்னா நீ எதுக்கு கிறிஸ்தவனாக இருக்கிற? எதுக்கு?
எதுக்காக இந்த அனுபவம் வரலன்னு சொன்னால் உன்னால் உன்னதங்களில் அவரோட உட்கார்ந்துருக்க அனுபவத்தை ருசி பார்க்க முடியாது. அது என்னன்னு பார்க்க போகிறோம். கலாத்தியர் 6:15 சொல்கிறாரு, கிறிஸ்து இயேசுவுக்குள் விருத்த சேதனமும் ஒன்றும் இல்லை. மாம்ச விருத்த சேதனத்தில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்தாங்க, நாங்கள்லாம் தேவனுடைய ஜனம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே என்ன புது சிருஷ்டிய காரியம். கலாத்தியர் 6:15 சொல்கிறாரு, புது சிருஷ்டி தான் காரியம். அவன் தான் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவன், தேவனுக்குரியவன். இவன் தான் உன்னதத்தில் போய் உட்கார முடியும். எப்படி உட்காருவான்னு பார்க்க போகிறோம். அதான் என்னன்னு பார்க்க போகிறோம், உன்னதம்னா என்னன்னு. சரி, எபேசியர் 4:22 சொல்கிறாரு, அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளினாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு, நீதாயா களைஞ்சு போடணும். அதையும் உள்ளே வச்சுக்கிட்டே இருந்தீங்களா ரெண்டையும் உடுத்திக்கிட்டு அலைய முடியாது. பரிசுத்த வஸ்திரத்தையும் இந்த கெட்டு போகிற பழைய மனுஷனுடைய வஸ்திரம் அதெல்லாம் தூக்கி தூர எறியணும், இச்சைகளை உண்டாக்குறது. இன்னும் சொல்கிற எபேசியர் 4:23 உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி. இல்லையா? புதிதான ஆவியில் என்ன நினைக்கிறேன்? அந்நிய பாஷை பேசிக்கிட்டு இருக்கிறதா? நீ பேசுகிற பாஷை உனக்கே புரியாது, யாருக்கும் கேட்டவனுக்கும் புரியாது. என்ன பாஷைன்னு சொல்ல யாருக்காலும் சொல்லவும் தெரியாது. கேட்டால் தேவன் பேசினாருன்னு. தேவன் பேசினா உனக்கு விளங்கலைன்னா நான் எப்படி அதை சரியாக சொல்லுவேன் கர்த்தர் என்னத்தில் பேசினார்னு? ஒரு வசன வார்த்தைக்காவது அர்த்தம் சொல்ல தெரியுமா? சொன்னதே புலம்பிக்கிட்டு இருக்கு. அது வசனமும் இல்லை, வார்த்தையும் இல்லை, உலகத்தில் பேசுகிற ஒரு பாஷையும் இல்லைனாலும் அதை விட மாட்டேங்க. சரி, அதை நான் குற்றப்படுத்தலை. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, என்ன சொல்கிறாரு? உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுடையவர்களாய். என்ன புதிதான ஆவி? இந்த ஆவி தான் தேவனோடு கூட இயங்கிக்கிட்டே இருக்கும். பழைய ஆவி இல்லை, மாம்ச மனுஷனுடைய ஆவி அல்ல. இந்த புதிதான ஆவிக்குள்ளே பரிசுத்த ஆவி அவர் தான் வழி நடத்துகிறாரு. அது சொல்கிறார் எபேசியர் 4:24 அடுத்த வசனத்தில், மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். பழைய மனுஷனா இல்லை, ஆதாம் வழி வந்த மாம்சத்தை அல்ல, இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுகிற அனுபவம் இதுவும் உள்ளே வரணும். அப்போ தான் அந்த உன்னதத்தில் உட்கார்ந்துருக்கிற அனுபவம் உங்களுக்குள்ளே உண்டாகும். பார்ப்பீங்க, சகலத்தை ஆளுகை செய்வீங்க. எசேக்கியேல் 37:10 எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரிழந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். <laughs> மகா பெரிய சேனை, தன்னுடைய மாம்சம் உலகம், உலகத்தின் அதிபதி, வானமண்டல பொல்லாத ஆவியலின் சேனைகள், அதிகாரங்கள் எல்லாத்தையும் எதிர்கொண்டு போகத்தக்கதாய் சேனையாக எந்திரிச்சு நிற்கிறாங்க. உன்னதம், உன்னத அனுபவம், இதெல்லாம் பெற்றுக்கொள்ள தெரியணும், உனக்கே தெரியணும். இதெல்லாம் இருந்தால் நம்ம எப்படி இருக்கிறோங்கிறத அறிய முடியும். இன்னும் சொல்கிறாரு லூக்கா 14:15-24, என் குமாரனாகிய இவன் மரித்தான், திரும்பவும் உயிர்த்தான், வந்துட்டான், திரும்ப வாரான் தேவனுடைய வீட்டுக்கு. அவனை பார்த்து சொல்கிறாரு, காணாமற் போனான், திரும்பவும் காணப்பட்டான் என்றார். இன்னும் ரோமர் 8:11 வாசிங்கன்னா, இதான் தேவனிடத்தில் கடந்து வருகிற அனுபவம். புது அனுபவத்தில் வரணும், தேவனுடைய வீட்டாராக இருக்கணும், தகப்பனோடு கூட இருக்க தெரியணும். இன்னும் சொல்கிறாரு, அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாக இருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிடமிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாக இருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். ஹலோ, செத்த பிறகு எல்லாரையும் கடைசி நாளில் உயிர்ப்பிப்பார், அந்த உயிர்த்தெழுதலை சொல்லலப்பா. இந்த பூமியிலேயே நீ உயிர்ப்பிக்கப்பட்டவனாக இருப்ப. நீ பாவத்துக்கு மரித்து கிறிஸ்துவோடு கூட மரித்து உயிர் தெழுந்தவனாக இருப்ப. ஆனால் இந்த அனுபவத்தை நீ பார்க்க முடியும். இனி நானல்ல, கிறிஸ்துவனில் ஜீவிக்கிறார்னு சொல்லுகிற வெறும் வசனம் இல்லை, பவுலப்போஸ்தலன் சொன்னது. நீ பார்க்க முடியும். அதான் அந்த உன்னதத்தில் இருக்கிற ஒரு அனுபவம், உன்னதமானவருக்குள்ளே இருக்கிற அனுபவம். நம்ம அதில் இருக்கிறோங்கிறத அறிய தெரியும். உலகம் அப்படியே மிதக்கும். நீ பழையவனாக இருந்தால் உலகம் உன்னை இழுக்கும். நீ இதெல்லாம் வேண்டான்னு ஒதுக்கி வைக்கிற அனுபவத்தில் கடந்து வருவேன். ரோமர் 11:16 மேலும் முதற் பலனாகிய மாவானது பரிசுத்தமாக இருந்தால் பிசைந்த மா முழுவதும் பரிசுத்தமாக இருக்கும். எது? இருதயம். அது பரிசுத்தமாக்கப்பட்டுச்சுன்னு சொன்னால் பிசைகிற எல்லா மாவும் உள்ள உனக்குள்ளே பரிசுத்தமாக இருக்கும். இன்னும் சொல்கிறது, வேறானது பரிசுத்தமாக இருந்தால், உன் வேறு அன்பில் வேரூன்றி, தேவ அன்பில் வேரூன்றி இருந்தேன்னு சொன்னால் அது பரிசுத்தமாக இருந்ததுன்னா அதான் பரிசுத்த அனுபவம். அதுக்குள்ளேருந்து வர்ற நீர் பரிசுத்த ஆவியானவர், கிளைகளும் பரிசுத்தமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு ஓமையாக சொல்லி வச்சுருக்காரு. இதெல்லாம் உன்னத அனுபவம். உட்கார வச்சுட்டாருப்பா. என்னய்யா இதெல்லாம் அனுபவிக்க தெரியணும்ப்பா உலகத்தில். ஏன்னா 7-8 பிள்ளை ஒட்டியை பெற்றெடுத்தேன், பேரம்பேத்தியெல்லாம் பார்த்துட்டேன், இனிமேல் எனக்கு என்ன, நான் மூச்சை விட வேண்டியதான். இது உலகத்து ஜனங்க சொல்லுவாங்க. நீ அப்படி இல்லை, இந்த அனுபவத்துக்குள்ளே வரணும். இதான் உன்னதத்தில் உட்கார வச்சுருக்கிற அனுபவம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். உன் மைண்டு புதுசாக இருக்கும்.
உன் சரீரம் புதிதாக்கப்பட்டிருக்கும். வானமும், வானம்னு சொன்னால் மைண்டு, பூமின்னு சொன்னால் உன் சரீரம். உனக்கு விதைக்கப்பட கொடுத்துருக்கிற பூமி சரீரம்தான். வானம்ங்கிறது இதுதான். இதிலிருந்து தான் எல்லாமே இறங்கி வருது. சகலமும் ஆவியானவராக இருக்கட்டும், குமாரனுடைய ஜீவ அப்பமாக இருக்கட்டும், எல்லாம் உன் மைண்டுக்குள்ளே வர்றதெல்லாம் வானத்திலிருந்து வானத்திலிருந்து வானத்திலிருந்துன்னு வேதம் சொல்லிக்கிட்டே இருக்கும். இன்னும் வானத்திலிருந்து தான் பொல்லாத ஆவியலின் சேனையும் உள்ளே வரும். அதெல்லாம் இப்போ இல்லை. இதான் உன்னதம். முழுவதும் ஏக சிந்தையாய் கிறிஸ்துவின் சிந்தையே உன்னை ஆண்டு கொண்டு இருக்கிறதா உன்னதம். அந்த உன்னதத்தில் இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. எபேசியர் 2:7 கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட வேதத்தில் சொல்கிறாரு, எழுப்பி உன்னதங்களிலே அவரோட கூட உட்காரவும் செய்தார். அவர் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி உட்கார்ந்து, இன்னும் வயசாகலாம், உனக்கு இன்னும் கிருபையாக தேவனுடைய ஆயுசுனால் பெருக பண்ணியிருக்கலாம். ஆனால் பரிசுத்தவானாய் பரிசுத்தவாட்டியாய் நீ இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்ப. வேறு எதுவும் வந்து உன்னை அசைக்க முடியாது. உன்னத அனுபவம், உன்னதத்துக்குள்ளே போயிடுவேன். ஏக சிந்தை, கிறிஸ்து இயேசுவிலிருந்த அந்த சிந்தை தான் உன்னை ஆண்டுகிட்டு இருக்கோம். அதான் உன்னதமானவர். அவர் சொன்னார், நீங்கள் பூமியிலேருந்து உன்னாலவங்க, நான் உன்னதத்திலேருந்து வந்தவர். இப்போ நம்மளை அப்படி மாற்றிட்டார் பாருங்கள். இதை பார்க்கலாம். கொலோசியர் 3:1, நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்தது உண்டானால் கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளையே தேடுங்கள். அதான் உன்னதம். அதைத்தான் தேடிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் என்னப்பா உலகத்தில் உனக்கு என்ன தேவை வந்துரும்ப்பா, கிடைக்கும்ப்பா. பிள்ளை கல்யாணம் ஆகலையா ஆகும், குழந்தை பிறக்கலையா பிறக்கும், பயப்படாத. இதெல்லாம் பெரிய காரியமே இல்லை. குடும்பத்தில் பொருளாதார நஷ்டமாக வரும், சரி பண்ணிடுவார். முதல்ல இதை தேடிக்கோ, உன் ஆத்மாவுக்கு அடுத்த காரியம். நீ உன்னதத்தில் உட்கார்ந்து பாரு, உனக்கு ஆச்சரியமான காரியங்களையெல்லாம் நிறைவேற்றிக்கிட்டு இருப்பார். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்கை உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, நீர் கிறிஸ்துவோடு கூட எங்களை எழுப்பி எங்களையும் உன்னதங்களில் உட்காரவும் பண்ணினீர் என்றதை நாங்கள் இந்த நாளில் அறிந்து தேட எங்களுக்கு ஒத்தாசை அனுப்பினீரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. கேட்ட வார்த்தைகளை தகப்பனே பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பயன்பெறத்தக்கதாய் தேவரீர் பெரிய காரியங்களை அவர்களுக்கு செய்யும். புது சிருஷ்டியாக அவருடைய மனதை புதிதாக்கும்பா, அவருடைய சரீரத்தை புதிதாக்கும். தகப்பனே, நீர் அவர்களோடு கூட இருந்து ஆட்சி செய்கிறதை அவர்கள் காண அறிய உதவி செய்யும். உன்னதங்களிலே நாங்கள் அவரோடு கூட இருக்கிறோம் என்று அவர்கள் அனுபவபூர்வமாய் சொல்லத்தக்கதாய் பெரிய காரியங்களை செய்யும். கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
For contact Evangelist KP John David, Door of the Light Ministries, Kovilpatti, 628502. Phone number 7200620090, 8072148809.
Bank details: State Bank of India, Kovilpatti. Account number 11017795 101. Branch code 00859. IFS code SBIN0000859. MICR code 627002011. SWIFT code SBININBB469.